அன்பிற்கினிய நண்பர்களே, தோற்றுவிட்ட சட்டங்கள் என்கிற தலைப்பில் மிக சமீபத்தில், அதாவது இன்று ஏற்பட்டிருக்கிற ஒரு சட்ட தோல்வியை பற்றி, தெலுங்கு நடிகர் அல்லு அர்ஜுனாவினுடைய கைதை பற்றிய என் கருத்துக்களை ஒரு வழக்குரைஞனாக நான் பதிவு செய்கிறேன். இந்த தலைப்பு இன்றைய தேதியில் மிக முக்கியமானதும் அவசியமானதும் என்று நான் கருதுகிறேன். அதனால்தான் அதை பதிவு செய்கிறேன். நீதித்துறை என்பது முடிந்தவரை இந்த சமுதாயம், நீதித்துறையினுடைய செயல்பாடு என்பது முடிந்தவரை இந்த சமுதாயம் கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டும். எதை எப்படி செய்வது என்கிற கேள்வி எழுமானால் அதற்கு வழிகாட்டுதல்கள் வேண்டும். வழிகாட்டுதல் என்பதற்கு கைட்லைன் என்று வைக்காமல் அதன் பேர் ஒரு மரியாதையை உண்டாக்க வேண்டும் என்பதனால் சட்டம் என்ற பெயரை கொடுத்தார்கள். சட்டம் என்பது தண்டிக்கப்பட வேண்டியது மட்டுமே, குற்றங்களை கட்டுப்படுத்த மட்டுமே அல்ல. இது முழுக்க முழுக்க நாம் ஆங்கிலேய வழிமுறைகளை பின்பற்றி கொண்டிருக்கிறோம். அதில் எந்த விழாவிற்கு என்ன ஆடை அணிய வேண்டும் என்பது கூட ஒரு வரைமுறைதான். ஒரு சாவுக்கு எப்படி போக வேண்டும், திருமணத்துக்கு எப்படி போட ஆடை, எந்த விதமான ஆடை அணிய வேண்டும், ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு எப்படிப்பட்ட ஆடை அணியலாம், இவை எல்லாமே அகில உலகம் முழுவதும் ஆடை அணுகிற கட்டுப்பாடுகள் கூட ஒரு சட்டம்தான். அதற்கு சட்டம் என்கிற வார்த்தை இல்லை, மரபு என்கிற வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம். ஆனால் ஒரு முறையாக ஒரு குறிப்பிட்ட வழியில் இவை நடக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய அடிப்படை. சமுதாயத்தினுடைய நடவடிக்கைகளை ஒரு மனிதனும் இன்னொரு மனிதனும் வாழுகிற முறை, சொத்துக்களை கையாளுகிற முறை, இவைகளையெல்லாம் நாம் பார்க்கிற போது அதற்கு சட்டம் என்கிற வார்த்தையை வைத்திருக்கிறோம். அந்த சட்டத்தினுடைய கடமை என்பது சமுதாயம் முடிந்தவரை எங்கும் தேங்கி விடாமல், யார் சார்பாகவும் எந்த இனத்தின் ஜாதியின் மதத்தின் சார்பாகவும் மாறிவிடாமல் எல்லோருக்கும் பொதுவானதாக, எல்லோரையும் வழிநடத்தக்கூடியதாக, எல்லோர் வாழ்க்கையை பேணுவதாக அமைய வேண்டும். இதனால் தான் அதற்கு சட்டம் என்ற பெயரை நாம் கொடுத்தோம். ஆனால் காலப்போக்கில் சட்டம் என்பது தர்மத்தின் அடிப்படையிலே ஆரம்பித்தாலும் கூட இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சட்டம் தர்மத்தை கொன்று கொண்டே வருகிறது என்பது ஒரு மிக வேதனைக்கான விஷயம் என்று நான் கருதுகிறேன். 1978 நான் வழக்குரைஞர் தொழிலுக்கு வந்தபோது சட்டத்தினுடைய பேஸ் என்பது தர்மமாக இருந்தது, நியாயமாக இருந்தது. எல்லா சட்டங்களும் நியாயம் தர்மத்தின் அடிப்படையிலே தான் இயற்றப்பட வேண்டும், நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். ஒரு 300-400 ஆண்டுகளுக்கு முன்னால் இதே சட்டங்கள் மத கொள்கைகள் அடிப்படையிலே வகுக்கப்பட்டன. கால ஓட்டத்தில் மதம் பின்வாங்கிக் கொண்டு நியாயத்தை தர்மத்தை முன்னிறுத்தி அதன் அடிப்படையிலே சட்டங்கள் வகுக்கப்பட்டு கையாளப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டன. ஆனால் நான் 46 ஆண்டுகளை இந்த தொழில் முடித்துவிட்டு 47வது ஆண்டு நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் கொஞ்சம் கொஞ்சமாக தர்மம் ஒதுக்கி வைக்கப்பட்டது, நியாயமும் கிட்டத்தட்ட கொன்று புதைக்கப்பட்டு விட்டது. சட்டத்தினுடைய வார்த்தைகளை அதனுடைய ஆன்மாவை புரிந்து கொள்ளாமல் சட்ட வார்த்தைகளை மட்டுமே எடுத்துக்கொண்டு வழக்குரைஞர்கள், நீதிபதிகள், நீதிமன்றங்கள் தீர்ப்புகள் வர ஆரம்பித்து விட்டன என்பது ஒரு அவமானமான விஷயம் என்று நான் மனப்பூர்வமாக கருதுகிறேன். போகட்டும். திரு அல்லு அர்ஜுன் அவர்கள் தெலுங்கு நடிகர். அவர் நடித்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிற புஷ்பா 2 என்கிற படத்தை பார்க்க அவர் ஹைதராபாத்தில் இருக்கிற சந்தியா என்கிற சினிமா தியேட்டருக்கு வந்திருக்கிறார். அவரும் இசையமைப்பாளர், அவருடைய மனைவி, குழந்தை, அதாவது அல்லு அர்ஜுனாவினுடைய மனைவி குழந்தையும் வந்திருக்கிறார்கள். இவர் வருகிறார் என்று எப்படியோ தெரிந்த மக்கள் ஒரு 70-80,000 பேர் அங்கே கூடியிருந்திருக்கிறார்கள். அவர் வந்து தேட்டருக்குள் நுழைந்து முதல் மாடிக்கு போய்விட்டார். அவர் முதல் மாடிக்கு தேட்டருக்குள் நுழைந்து போய்விட்ட பிறகு கீழ்த்தளத்தில் ஏற்பட்ட தள்ளு முள்ளு, அந்த தள்ளு முள்ளு அவர் வந்ததால் தான் ஏற்பட்டது என்பதை நான் மறுப்பதற்கில்லை. அதுதான் யதார்த்தமான சூழ்நிலை. அப்படிப்பட்ட நிலையில் அந்த தள்ளு முள்ளில் ஒரு பெண்மணி, ரேவதி என்று எண்ணுகிறேன், 35 வயது, மாண்டு போய்விட்டார். வருத்தத்திற்குரிய விஷயம். இதில் மாற்று கருத்தே இருக்க வாய்ப்பில்லை. அவர் மாண்டதற்கு இவர்தான் காரணம் என்று நடிகர் மீது வழக்கு போட்டு அந்த வழக்கில் அவரை 14 நாள் ஒரு கீழவை நீதிமன்றம், மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் அவரை சிறை கொட்டடிக்கு அனுப்புகிறது. இதில் சில கேள்விகள் எழுகின்றன, அவைகளை பார்க்க வேண்டும்.
அவர் திரு அல்லு அர்ஜுன் வரப்போகிறார் என்று தெரிந்ததனால்தான் அந்த பிரிவி ஷோவுக்கு 70-80,000 பேர் திரண்டிருக்கிறார்கள். எங்கெங்கோ இருக்கிற எல்லோரும் அந்த பகுதியிலிருந்து வந்தவர்கள் அல்ல. ஹைதராபாத், செகந்திராபாத் இப்படி பல பகுதிகளிலிருந்து தூர தொலைவிலிருந்து வந்தவர்கள். அவர்கள் இவர் வரப்போகிறார் என்று கேள்விப்பட்டு வந்து 70-80,000 பேர் கூட முடியுமானால் அந்த திரையரங்கத்தின் முன்னால் ஹைதராபாத் நகரத்தில் காவல்துறைக்கு அது தெரிய வேண்டாமா? முதல் அவர் வருவது தெரியவில்லை என்றால் கூட இவ்வளவு பெரிய கூட்டம் திரண்டு நிற்கிறார்களே என்று அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த காவல்துறை அங்கு வந்திருக்க வேண்டாமா? ரசிகர்களுக்கு தெரிந்து எங்கெங்கோ இருக்கிற ரசிகர்கள் வர முடியுமானால் காவல்துறை என்ன செய்து கொண்டிருந்தது? அவர் சொல்லாமல் வந்துவிட்டார், அதனால்தான் தள்ளுமுள்ளு மரணம் என்று குற்றஞ்சாட்டுகிற காவல்துறை இப்படி ஒரு 80-90,000 பேர் கூடுகிற வரை என்ன செய்து கொண்டிருந்தது? அது காவல்துறையினுடைய ஃபெயிலியர் அல்லவா? ஒன்று. இரண்டு, வந்த அல்லு அர்ஜுனா தெரிவித்து விட்டு வந்ததாக சொல்லுகிறார்கள். என்னிடம் அதற்கு ஆதாரங்கள் இல்லை. ஆனால் தன் மனைவியையும் குழந்தையையும் அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். இந்த தள்ளுமுள்ளில் இறந்து போன ரேவதிக்கு என்ன பாதுகாப்பின்மை அல்லது ஆபத்து இருந்ததோ அது ஒருவேளை அல்லு அர்ஜுனுக்கு இல்லாவிட்டாலும் அவர் மனைவிக்கும் அவர் குழந்தைக்கும் இருக்கத்தான் செய்திருக்கிறது. எனவே அவர்தான் இந்த பெண்ணின் மரணத்துக்கு காரணம் என்று சொல்வது தவறு. யார் மீதாவது குற்றம் சாட்ட வேண்டுமானால் அது கவனக்குறைவாக கையாண்ட காவல்துறையின் மீது சொல்லலாமே தவிர தெலுங்கானா காவல்துறை, டிஜிபி, கமிஷனர் ஆஃப் போலீஸ் இன்ன பிற அதிகாரம் படைத்தவர்கள்தான் காரணமே தவிர நிச்சயமாக அல்லு அர்ஜுனா அல்ல. ஒருவேளை அவர் காரணம் என்று கருதக்கூடிய வாய்ப்பு 1% இருந்தால் கூட அவரை கைது செய்த காவல்துறை மாஜிஸ்ட்ரேட் முன்னால் நிறுத்தி இவரை கைது செய்திருக்கிறோம், சிறையில் அடைக்க வேண்டிய அவசியம் இல்லை, பெரிய நடிகர், இவர் இந்தியாவை விட்டு ஓடக்கூடிய வாய்ப்பில்லை, ஓடி ஒளிந்து கொள்ள வாய்ப்பில்லை, இவருக்கு நடிப்பு தான் தொழில், இங்கு நடித்தால்தான் ஒரு படத்துக்கு 20 கோடி 10 கோடி வாங்க முடியும், எக்கச்சக்கமாக சொத்துக்கள் இருக்கிறது, இந்த எல்லா சொத்துக்களையும் நாளை காலையில் விட்டுவிட்டு குடும்பத்தோடு இவர் ஓடிவிடக்கூடிய வாய்ப்பு துளி கூட இல்லை. எனவே இவரை கைது செய்திருக்கிறோம், இவர் சிறை அடைக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்களே பிணையை வழங்கிவிடுங்கள் என்று சொல்லியிருந்தால் அது மிக பொருத்தமாக கனகச்சிதமாக சட்டத்துக்கு சரியாக அமைந்திருக்கும். இல்லை என்று வாதிட்டு அவருக்கு 14 நாட்கள் அவரை சிறையில் அடைக்க சொல்லி நாம்பள்ளி நீதிமன்றத்திலே உத்தரவு பெற்றிருக்கிறார்கள். அந்த நாம்பள்ளி கீழமை நீதிமன்ற நீதிபதி தன் கடமையை செய்யவில்லை, தவறிழைத்திருக்கிறார். நல்ல வேளையாக உயர்நீதிமன்றம் நீதிபதி ஸ்ரீதேவி அவர்கள் இல்லை, இந்த கேள்விகளையெல்லாம் அவரை உள்ளே வைப்பதனால் யாருக்கு லாபம், அவர் திட்டமிட்டு இந்த மரணத்துக்கு காரணமாக இருந்தார் என்று சொல்ல முடியுமா? தூங்கிக் கொண்டிருந்த யாராவது ஒருவரை சுட்டிக்காட்ட வேண்டுமானால் அது காவல்துறை தானே. 80,000 பேர் 90,000 பேர் ஒரு நகரத்தில் கூடுகிறார்கள் என்றால் ஒரு பிரிவி ஷோ போடுகிற தியேட்டர் முன்னால் காவல்துறை உஷாராக இருந்திருக்க வேண்டாமா? என்ன செய்தது என்கிற மிக நியாயமான சட்ட தர்ம நியாய மனசாட்சிக்கு உட்பட்ட கேள்விகளை கேட்டு அவருக்கு பிணை வழங்கியிருக்கிறார். ஒரு வேளை அப்படி வழங்காமல் இருந்திருக்குமானால் விளைவுகள் மோசமாக இருந்திருக்கும். தெலுங்கானா, ஆந்திரா பகுதிகளிலே தெலுங்கு மொழி பேசப்படுகிற எல்லா பகுதிகளிலும் பிரதேசங்களிலும் கடைகள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கும், கல்வீசி இருப்பார்கள், பேருந்துகள் தாக்கப்பட்டிருக்கலாம், இன்னும் ஒரு 100 பேர் மாண்டு போயிருப்பார்கள். நாம்பள்ளி கீழமை நீதிபத மேஜிஸ்ட்ரேட் மிக பெரிய தவறு செய்திருக்கிறார். அவரே சொல்லியிருக்க வேண்டும், கைது செய்திருக்கிறீர்கள், பிணை வழங்குகிறேன், வீட்டுக்கு போகட்டும், இவர் ஓடப்போவதில்லை என்று. காவல்துறை அதைவிட மட்டமாக தவறு செய்திருக்கிறார்கள். நல்ல வேளை நீதிபதி ஸ்ரீதேவி தலையிட்டால் அந்த மாதிரி பெரிய லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் ஏற்படவில்லை. நன்றி. நான் ஆரம்பிக்கிற போது சட்டம் என்பது தர்மம், நியாயம், மனசாட்சி இவைகள் அடிப்படையிலே, மரபுகள் இவை அடிப்படையிலே தான் கையாளப்பட வேண்டும் என்று சொன்னேன். ஒரு 2 வழக்குகளை இந்த தொழிலில் இருக்கிற எல்லோருக்கும் தெரிந்திருக்க வேண்டும். ஆனால் அதற்கு வாய்ப்பு குறைச்சல். நான் இதற்கு முந்தைய தலைமுறையைச் சேர்ந்தவன் என்பதனால் முந்தைய தலைமுறையில் இருந்த எனக்கு இது தெரியும், எல்லோருக்கும் தெரியுமா யான் அறியேன். 2 வழக்குகளை, நடந்த வழக்குகளை சொல்லுகிறேன், உங்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக. ஒன்று, ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்தது. ஒரு கப்பல் பயணத்தில் ஒரு 10 பேர் 8 பேர், எனக்கு சரியாக நினைவில் இல்லை, போகிறார்கள். ஒரு சரக்கு கப்பல் ஏதோ சரக்கு ஏற்றி கொண்டு போகிறது. ஒரு இயற்கை டிசாஸ்டர், அதில் வழிதவறி போய்விடுகிறார்கள். இருந்த உணவுப் பொருட்கள் எல்லாம் தீர்ந்து போய்விட்டன, தண்ணீரும் குறைந்து போய்விட்டது, வழி தெரியவில்லை. தடுமாறி திரும்ப அவர்கள் வழிக்கு வருவதற்கு சாதாரணமாக 4 நாட்கள் ஆகுமானால் இந்த பயணம் 20 நாட்கள் ஆகிவிட்டது. இந்த சூழ்நிலையில் உணவே இல்லாமல் அவர்கள் பசி கொடுமையின் காரணமாக அவர்கள் குடந்திருந்த ஒரு சிறுவனை மயக்கப்படுத்தி அடித்து அவன் உடலை சாப்பிட்டு விட்டார்கள். நண்பர்களே, நான் கதையோ கற்பனையோ கவிதையோ வேடிக்கையோ சொல்லவில்லை. அந்த கப்பலில் பணியாற்றிய ஒரு 8-10 பேர், எண்ணிக்கை எனக்கு சரியாக நினைவில்லை, அதில் வேலை செய்து கொண்டிருந்த ஒரு சிறுவனை மயக்கத்துக்குள்ளாக்கி அவன் உடம்பை அடித்து சமைத்து சாப்பிட்டு விட்டார்கள். அவர்கள் பூமிக்கு வந்த பிறகு அவர்கள் மேல் வழக்கு தொடரப்பட்டது. நீண்ட சட்ட பிரச்சனைகளை, வாதங்களை நான் உங்கள் முன்னால் சொல்ல விரும்பவில்லை. நீதிமன்றம் அவர்களை விடுதலை செய்து ஒரே ஒரு காரணத்தை சொன்னது, தவறு, ஒரு மனித பசிக்காக 7-8 பேர் ஒரு சிறுவனை கொன்று சாப்பிடுவது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. ஆனால் ஒருவேளை இது நடக்கவில்லை என்றால் இப்போது இந்த வழக்கு போடப்பட்டிருக்கிற 8 பேரும் இறந்து போயிருப்பார்கள், அந்த பையனும் இறந்து போயிருப்பான். இப்போது அந்த பையன் மாண்டு போய்விட்டான், அடித்துக் கொல்லப்பட்டு. இல்லை என்றால் பட்டினியால் அந்த பையனும் இறந்திருப்பான், இந்த 8 பேரும் இறந்திருப்பார்கள். எனவே இப்போது குற்றம் என்று சொல்லி நான் அந்த ஒரு பையன் சரியோ தவறோ மாண்ட காரணத்தால் 8 பேர் பிழைத்திருப்பார்கள், இல்லை என்றால் 9 பேரும் மரணித்திருப்பார்கள். இவர்களை விடுதலை செய்கிறேன் என்று நண்பர்களே, பிரிட்டிஷ் நாட்டில் இந்த வழக்கு கொஞ்சம் விஷயம் தெரிந்த வக்கீல்களை கேட்டால் தெரியும், விடுதலை செய்யப்பட்டார்கள். இன்னொரு வழக்கு, இது ஒரு 70-75 ஆண்டுகளுக்கு முன்னால் சென்னையில் நடந்ததுதான். எக்மோரில் ரயில்வே ஸ்டேஷன் அப்போதே இருந்தது. இந்த குற்றம் அல்லது வழக்கு போடப்பட்ட காலத்தில் ஒரு லாலா கடை என்கிற ஸ்வீட் ஸ்டால் ஒரு வைத்திருந்தார். பேரெல்லாம் எனக்கு நினைவில்லை, அவருடைய லாலா கடை என்று பெயர். அவருக்கும் அந்த பகுதியில் இருந்த ஒரு ரவுடிக்கும் மாமூல் தகராறு. போலீஸ்காரர்கள் மாமூல் கேட்டிருக்கிறார்கள். இந்த லாலா ஏதாவது ஸ்வீட் கொடுத்திருக்கிறாரே தவிர அவ்வப்போது மாமூல் தர மறுத்து விட்டார் காவல்துறைக்கும். இந்த லாலா ஸ்வீட் கடை நடத்திய லாலா ரவுடியையும் பகைத்து கொண்டார். அந்த பகுதியில் இருந்த ஒரு பெயர் பெற்ற அல்லது பெயரை இழந்த ஒரு ரவுடியையும் பகைத்து கொண்டார். காவல்துறையையும் மாமூல் தராமல் பகைத்து கொண்டார். அந்த ரவுடியும் காவல்துறையும் சேர்ந்து ஒரு வழக்கு போடுகிறார்கள். என்ன வழக்கென்றால், அந்த ரவுடியிடம் லாலா தகராறு செய்து அந்த ரவுடி பையில் இருந்த ஒரு 40 ரூபாய், அந்த காலத்தில் 40 ரூபாய் என்பது மிகப்பெரிய பணம், நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும், அடித்து பிடுங்கிக் கொண்டார். அரையனா காரணா ஒரணா இப்போது போல் ஒரு நாலனா ஒரு 40 ரூபாயை பிடுங்கிக் கொண்டார் என்று ஒரு 40 ரூபாயும் கோர்ட்டில் காண்பித்து, இந்த காசு தான் அந்த ரவுடி, அவன் பெயர் நினைவில்லை, அவன் பெயரை சொல்லி அவரிடம் இவர் அடித்து பிடுங்கிக் கொண்டார் என்று நீதிமன்றத்தில் ஒப்படைத்தார்கள். அந்த மாஜிஸ்ட்ரேட் சென்னையை சார்ந்தவர், பெயரெல்லாம் எனக்கு இப்போது சொல்ல தெரியவில்லை, கொஞ்சம் புத்திசாலி. அது மட்டுமில்லாமல் ஒரு 2-3 பேர் சாட்சியம் சொல்ல வைத்தார்கள். நாங்கள் ஆமாம் பார்த்தோம், இந்த லாலா இந்த மனிதரை அப்பாவியை அடித்து பிடுங்கினார், அவர் ஜிப்பா பாக்கெட்டில் இருந்த இந்த பணத்தை எல்லாம் அவர் எடுத்துக்கொண்டார், அந்த பணம்தான் இது என்று சாட்சி சொல்லி அந்த காசை அடையாளம் காண்பித்தார்கள். நீதிபதி மேஜிஸ்ட்ரேட் நடுவர் லாலாவை கேட்டபோது லாலா சொன்னார், இல்லை, இது நான் வியாபாரம் செய்து ஒரு லோட்டாவை போல் ஒரு உண்டி, உண்டி என்றால் ஒரு துவாரம் இருக்கிறதல்ல, ஒரு லோட்டா, காஃபி லோட்டாவை போல் அந்த காலத்தில் அதில்தான் பணம் போட்டு வைத்துக் கொள்ளுவார்கள் வியாபார ஸ்தலங்களிலே, அதிலே போட்டு வைத்திருந்தேன். இது நான் கடையில் வியாபாரம் செய்து ஸ்வீட்டும் காரமும் விற்று அல்வாவும் ஜாங்கிரியும் குலோப் ஜாமுனும் சோன் பப்படியும் என்ன பிற ஸ்வீட்டுகள் அதிரசமும் காராசேவும் விற்று வைத்திருந்த பணம். நான் அவரிடம் இந்த பணத்தை பிடுங்கவில்லை, இது என் பணம் என்று சொன்னார். நீதிபதி ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு வர சொல்லி இந்த காசையெல்லாம், நீதிமன்றத்தில் காட்டப்பட்ட காசையெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 40 ரூபாய் அந்த தண்ணீரில் எடுத்து போடச் சொன்னார். வேடிக்கையோடு பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒரு 2 நிமிடம் கழித்து அந்த தண்ணி மேல் பூரா எண்ணெயாக மிதந்தது. நீதிபதி சொன்னார், இது அந்த குற்றம் சொல்லுகிறானே அவனிடமிருந்த காசல்ல, இந்த லாலா கடைக்காரன் சொல்லுவதுதான் உண்மை, அவன் கையாண்ட காசு, அதனால்தான் அந்த பதார்த்தத்தில் குறிப்பாக இனிப்புகளில் இருந்த நெய் எண்ணெய் படிந்து படிந்து அந்த லோட்டாவிலிருந்து எடுத்து வரப்பட்ட காசு என்பதனால் நீரில் போட்டவுடன் அதில் இருந்த எண்ணெய் மிதக்கிறது மேலே என்று காவல்துறையை கண்டித்து லாலாவை விடுதலை செய்தார். அதுதான் நீதி, தர்மம், மனசாட்சி, நியாயம். இந்த வழக்கும் இன்றைக்கு வழக்குரைஞர்களாக இருக்கிறவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய வழக்கு. அந்த வழக்கை, இந்த லாலா கடை வழக்கு, லாலா கடை வழக்கென்று நான் சொல்லுகிற வழக்கை சட்டத்தை வைத்து ஆராய்ந்திருந்தால் 2-3 பேர் சாட்சி சொன்னார்கள், இது அவன் வைத்திருந்த காசு என்று, இவன் பிடுங்கினான் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னார்கள். போலீஸ் துறப்பும் சொன்னது. காசை பிடுங்கி கொண்டதாக குற்றம் சாட்டினானே அவனும் சொன்னான். அந்த சாட்சியங்களை நம்பியிருந்தால் லாலாவை தண்டித்திருக்க வேண்டும். ஆனால் நீதி வென்றது. அங்கே அவனை லாலாவை விடுதலை செய்தார்கள். காசில் ஒட்டியிருந்த எண்ணெய் நீரில் மிதந்த காரணத்தால் அதுதான் சாட்சியம் சொன்னது. நண்பர்களே, அல்லு அர்ஜுனாவை கைது செய்தது ஒருவேளை தேவை என்று சொன்னால் கூட அவருக்கு உடனடியாக பிடை வழங்க விட்டிருக்க வேண்டும். நீதித்துறை தவறான பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறது என்று நான் மிகுந்த வருத்தத்தோடும் அவமானத்தோடும் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.